சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கருத்தை சொல்லி வைத்தார்கள். இதா ரஐத ஃபீ கல்பிக கஸ்வத்தன், உன்னுடைய கல்புல வண்ணஞ்சம் ஏற்பட்டிருப்பதை நீ உணர்ந்தால், ஒபி ரிசுக்குக்க ஹிர்மானன், உன்ட ரிசுக்கில உனக்கு பற்றாக்குறை அல்லது ரிசுக்கு இல்லாம போறது அதை நீ கண்டா, வஹனன் ஃபீ பதனிக்க, உன்ட ஜடலத்தில பலகீனத்தை நீ கண்டுட்டா, இப்ப நீ உணர்ந்து கொள்ளணும். என்ன உணர்ந்து கொள்ளணும்? ஃபஅலம் அன்னக தகல்லம்த பிமா லா யஅனீக, உனக்கு தேவையில்லாத விஷயத்தை நீ பேசியிருக்கிறாய், உனக்கு தேவையில்லாத விஷயத்தை நீ பேசினாய், அதனாலதான் உன்னோட ரிசுக்கில உனக்கு பரக்கத்து இல்லா போச்சு, உன்னோட ஜடலத்தில வகன் என்று சொல்லக்கூடிய பலகீனம் ஏற்பட்டு போச்சு. அது மட்டுமல்ல, உன்னுடைய கல்புல வண்ணம் ஏற்பட்டு போச்சு. ஹிருமானன் பி ரிசுக்கு என்றது, ரிசுக்கு என்கிறது சாப்பாடு மட்டுமில்லை, சாப்பாடு மட்டுமில்லை, ரிசுக்குண்டா சாப்பாடு மட்டுமில்லை. ஒரு மனிதனுக்கு அறிவா, அந்த அறிவை எத்திர இடம் கிடைக்காம போயிடும், அந்தஸ்து, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய வார்த்தை தான் இந்த ரிசுக்கு என்று சொல்லக்கூடிய வார்த்தை. உங்களோட அந்தஸ்தெல்லாம் இல்லா போச்சு, உங்களோட அந்தஸ்தையே நீங்க இழந்துட்டீங்க. எதனால இழந்தீங்க? தேவையில்லாததை பேசினதினால. அப்ப தேவையில்லாத கர்மத்தை பேசினதினால அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியமத்தை எடுத்து போட்டான் என்று சொன்னா, ரசூலுல்லாவை தரக்குறைவாக பேசினா அவன் கொடுக்கிற நியமத்தை வச்சு கொண்டிருப்பானா? எடுத்து போடுவான். ஒளிமார்களை கௌரவ குறைவா பேசினா அவன் கொடுக்கிற நியமத்தை கொடுத்து கொண்டிருப்பானா? எடுத்து போட்டுருவான். சஹாபா பெருமக்களை தரக்குறைவா பேசினா அவன் கொடுக்கிற நியமத்தை கொடுத்து கொண்டிருப்பானா? கொடுக்க மாட்டான், எடுத்து போட்டுருவான். சேகுமார தரக்குறைவா பேசினா கொடுத்து கொண்டிருப்பானா? இல்ல, எடுத்து போட்டுருவான். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்குது, அதுதான் இன்றைக்கு நடந்திருக்குது. மற்றவனுக்கு வழியை காட்டி கொடுத்து போட்டு எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எங்களுக்கு ஒன்றும் தெரியா, பள்ளியை உடைக்க வரான், பள்ளியை உடைக்க வரான். எதனால அங்க உடைக்க வந்தா? நீ வழிகாட்டி கொடுத்து அவன் உடைக்க வந்தான். அவனை குறை சொல்ல இயலாது, அவனும் தெளிவா கேட்கத்தான் செய்யறான். அன்றாதபுரத்துல உள்ள அந்த ஜியாரத்தை உடைக்கிற நேரம் சும்மா தானே இருந்தீங்க, ஏன் இதை உடைக்கிற நேரத்தை உடைக்க போற நேரம் மட்டும் கேட்க வாரீங்க? அவன் கேட்கிறான், பதில் சொல்லுங்க இப்ப. அப்ப வரலாறுகளை பாதுகாக்க வேண்டிய இந்த மூமின்கள் வரலாறுகளுக்கு மோசம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயிலானி எத்தனையோ வருடங்களாக மக்கள் முஸ்லீம்கள் போய் வரக்கூடிய இடம், அதை இப்ப காட்டி கொடுக்குறான். இது எங்களுக்கு இல்லப்பா, உங்களுக்கு சொந்தமான இதுதான், எப்படியா பிடிச்சிக்கோ இன்னும் இவன் வழிகாட்டுறான்.
பாபாதமலை முஸ்லிம்களுக்கு சொந்தமான இடம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கால் வச்ச இடம். அதனாலதான் அத்தனை சேகமாரும் இந்த நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க, கொடுத்துட்டாங்க. அதுபோல இன்னும் மத்து உண்டான இடங்கள் கையில இருந்து அங்கால கொடுத்து போட்டு இப்ப சத்தம் வச்சா சரி வருமா? வழிகாட்டி யாரு? நாங்க தான் வழிகாட்டி. எங்களை நாங்க திருத்திக் கொள்ளணும். முதலாவது எங்கட நிலைப்பாட்டை அழகாக்கி கொள்ளணும். வேற்றுமையில் ஒற்றுமை. எங்கெங்க வேற்றுமையில ஒற்றுமை எப்படி வரும்? எதையோ ஒற்றுமைப்படணும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஒற்றுமை என்கிறது கொள்கையில வரணும். அதுதான் ஒற்றுமை. ஒற்றுமை கொள்கையில வரணும். அல்லாஹ் குர்ஆன்ல அப்படித்தான் சொல்றான். ஹதரஜி கிளையார்களும் அவுஸ் கிளையார்களும் மதீனமா நகரத்தில் ஒருவருக்கொருவர் சண்டை பிடிச்சு கொண்டிருந்த நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போனாங்க. போய் அந்த ரெண்டு கோத்திரத்துக்கு மத்தியில ஒற்றுமையை ஏற்படுத்தின. எதால? உள்ளத்தினால ஒற்றுமை ஏற்படுத்தினாங்க. கொள்கை ரீதியான ஒத்துமை வரணும். எதில இருந்து பிரிஞ்சாங்களோ அவங்க பிரிஞ்ச கிளைகளை எல்லாம் ஒட்டு போட்டு அடிமரத்துக்கு வரணும். sunnath வல் jamath கொள்கைக்கு வந்தா ஒற்றுமை வரும். இல்லைண்டா எக்காரணம் கொண்டு ஒத்துமை வாரது இல்லை, ஒத்துமை வாரது இல்ல. எல்லாரும் அவங்க அவங்களோட கொள்கையை விட்டு போட்டு அடி ஆரம்பத்தில் இருந்த sunnath வல் jamath கொள்கை மா அன அலைஹி வ சஹாபி, அந்த கொள்கைக்கு வந்தா ஒற்றுமை வரலாம். இல்லாத வரைக்கும் ஒற்றுமையை சமூகத்தில் எதிர்பார்க்க முடியாது. குடும்ப இஜித்துமா, குடும்ப இஜித்துமாவா? கண் குளிர்ச்சி தரும் தேசம் என்று போடுறாங்க. கண் குளிர்ச்சி தரும் தேசம், மனிதம் வாழும் தேசமா? கண் குளிர்ச்சி தரும் குடும்ப இஜித்துமா. குடும்பத்திலேயே பிளவை ஏற்படுத்தி வச்சு போட்டு குடும்ப இஜித்துமான்னு சொன்னா சரி வருமா? ஒத்துமையா இருந்தவன் குடும்பத்தில் 100 பேர் இருந்தா எல்லாரும் ஒத்துமையாக ஒன்று சேர்ந்து ரசூலுல்லாவுடைய பேர்ல வருடா வருடம் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான வருஷம் கந்தூரி கொடுத்து வந்திருக்கிறாங்க வரலாறுகளை பார்த்திருக்கிறோம். அதுக்குள்ள ஒரு காலம் ஒத்த முளைக்கி அதை கலைக்கிறது. இது குடும்ப ஒத்துமையா? இது குடும்ப ஒத்துமையா? 25 பேர் அங்காளாக்கி 75 பேர் அங்காளாக்கியாச்சு. ஒரு ஊருக்கு போனா 100 பேர்ல 30 பேர் அங்காளாக்கி 70 பேர் இங்காளாக்கியாச்சு. எல்லா குழப்பத்தை உண்டாக்கி வச்சு போட்டு குடும்ப ஒத்துமை எப்படி ஒத்துமைப்படுத்துறது? ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை சொன்னார்கள். பிந்தின காலத்தில ஈமான நெருப்புத்தணலை உள்ளங்கையில வச்சு கொண்டு பாதுகாக்கிறது போல பாதுகாக்கணும். ஒன்று, நெருப்புத்தணலை உள்ளங்கையில வச்சு கொண்டிருக்கலுமா கையை சுட்டு போடும். கீழே விட்டு எலுமா, கீழே விட்டா என்ன நடக்கும்? நொந்து போயிடும்.
ரெண்டும் கட்ட நிலையில ஈமான பார்க்க வேண்டிய பாதுகாக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றைக்கு சொல்லி வச்சாங்க. அதுதான் இப்ப நடக்குது. அதனால ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளணும், கவனமாக இருந்து கொள்ளணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் பொய்யாகாத உண்மை, அத்தனையும் உண்மை, உண்மையாகும். அப்படி உண்மைப்படுத்துறவன் தான் மூமின், உண்மைப்படுத்துறவன் தான் மூமின். அல்லாஹ் சொன்னது, ரசூல் சொன்னது, இது எல்லாம் அவங்க சொன்னதுகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு உண்மைப்படுத்துறவன் தான் மூமினே தவிர ஆதாரம் கேட்கிறவன் மூமின் இல்லை. சஹாபாக்கள் யார் ஆதாரம் கேட்டா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீராஜி போனாங்களே, அபூபக்கர் சித்திகள் ஆதாரம் கேட்டாங்களா? ஏறக்குறைய 3 மணித்தியால 4 மணித்தியாலத்துல எல்லாம் பார்த்துட்டு வந்து சொன்னாங்களே, யார சொல்லாது எப்படி 3 மணித்தியாலத்தில் நடக்கும் கேட்டாங்களா? ஆதாரம் கேட்கல. அந்த அவங்க தான் மூமின், அவங்க தான் மூமின். ஆதாரம் கேட்டுக்கொள்கிற மூமின் இல்ல. ரசூலுல்லாஹ் சுன்னத்தை ஏற்றுக்கொள்றவன் தான் மூமின், உண்மைப்படுத்துறவன் தான் மூமின். ஆதாரம் கேட்கிறவன் ஒரு பொழுது மூமினாக முடியாது. ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்கிறேன், எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்கிறேன். ஒருத்தன் வந்து கேட்கிறான், நாளை மறுமையில தானே கேள்வி கணக்கு முடிஞ்சுதானே எல்லாரும் சுவர்க்கத்துக்கு நரகத்துக்கு போற, ரசூலுல்லாஹ் மீராஜுடைய இரவையில நரகத்தில மக்களை கண்டாங்களா சுவர்க்கத்தில மக்களை கண்டாங்க, அது எப்படி கண்டாங்கன்னு கேட்கிறான். யார் எப்படி கண்டாங்கன்னு கேட்கிறான். இதை யாரு உனக்கு ஆராய்ச்சி செய்ய சொன்னது? ஆராய்ச்சி சொல்றது sunnath பரலு வாஜிபுன்னு வந்திருக்கா? ஆராய்ச்சி செய்யலாட்டி காபிர்னு வந்திருக்கா? அப்படியா இருந்தா சொல்லுவோம், இல்லாட்டி இடத்தை காலி பண்ணு. அப்ப அவனுக்கும் சந்தேகத்தை உண்டாக்கி, எகட கல்வியையும் சந்தேகத்தை உண்டாக்கி, இன்னும் 4-5 பேர் அங்கே இருந்து அவனுக்கும் சந்தேகத்தை உண்டாக்கி அவனை ஈமான் இல்லாம மாத்திர வேலை இதுதான் இப்ப நடக்குது. ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, மூமினாக வாழ்கிறதை யகூதிகள் ஒரு பொழுதும் விரும்ப மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல அதை திட்டவட்டமா பல ஆயத்துகள் சொல்றான். இன் துதீஉ ஃபரீகன், இன் துதீஉ ஃபரீகன் மின் அஹ்லில் கிதாப், வேதத்தை உடையவர்கள் என்னும் ஒரு கூட்டத்துக்கு நீங்க படிப்பட்டு இந்த அடிபணிந்தா யருத்தூனக்கும், உங்களை ஈமான் கொண்டதுக்கு பின்னால காபிராக ஆக்கி வச்சிருவாங்க. காபிர் ஆக்குற வரையும் அவனுடைய செயல் இருக்கத்தான் செய்யும். யகூதி இருக்கிறானே, நசாரா இருக்கிறானே, அவன் மூமின காபிராக்குற வரையும் அவனோட திட்டத்தில் அவன் கைவிடாம இருந்து கொண்டேதான் இருப்பான்னு குர்ஆன் சொல்லியாச்சு. ஆனால் அவனோட வேலையை அவன் செஞ்சு கொண்டே இருப்பான். நாங்க ஜாக்கிரதையா இருக்கணும், நாங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
நம் அனைவர்களையும் இந்த கலிகாலத்தில் ஈமான் பறிபோகி விடாமல் எங்களுடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய நல்ல அறிவுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு தந்தருள்வானாக. எங்களுடைய ஷேகுமார்கள் எந்த வழிமுறையை காட்டி தந்தார்களோ அதையே பின்பற்றி அதன்படியே வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்தருள்வானாக. உலகத்திலே வரக்கூடிய பலவிதமான இன்னல்களிலே இருந்தும் முஸ்லீம்கள் எங்கே இருந்தாலும் அவர்களை பாதுகாத்து தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.